This video sponsored by Buymote Shopping app.
ஒரு சிறிய கிராமத்தில் ரவி என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் கனவு காண்பதில் வல்லவன். வானத்தில் பறக்கும் பறவைகளைப் போல பறக்க வேண்டும், கடலின் ஆழத்திற்குச் சென்று முத்துக்களை பார்க்க வேண்டுமென்று அவன் அடிக்கடி நினைப்பான். ஆனால் அவனுடைய வாழ்க்கை மிகவும் சாதாரணமானது. அவனுடைய தந்தை ஒரு விவசாயி, அவனும் வயலில் வேலை செய்து வந்தான். ஒருநாள் ரவி வயலில் வேலை செய்து கொண்டிருந்தபோது தரையில் ஒரு விசித்திரமான கல்லை கண்டான். அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. சூரிய ஒளியில் மின்னியது. அந்த கல்லை எடுத்துக்கொண்டு அவன் வீட்டுக்கு ஓடினான். அவன் அந்த கல்லை தன் நண்பர்களிடம் காட்டினான். அவர்கள் அதைப் பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ரவி அந்த கல்லை தன் கையில் வைத்துக்கொண்டு கண்களை மூடி தான் விரும்பியதை நினைத்தான். நான் வானத்தில் பறக்க வேண்டும் என்று அவன் மனதார நினைத்தான். அடுத்த கணம் ரவி மெதுவாக தரையில் இருந்து மேலே எழுந்தான். அவன் கனவு நனவானது. அவன் பறவைகளைப் போல வானில் பறந்தான். கிராமத்தை மேலே இருந்து பார்த்தான். அவனுக்கு அளவில்லா மகிழ்ச்சி ஏற்பட்டது. அவன் பறந்து கொண்டே இருந்தான். வெகு தூரம் சென்றான். அப்போது அவனுக்கு பசித்தது. கீழே பார்த்தபோது ஒரு சிறிய மீன்பிடி கிராமம் தெரிந்தது. அவன் கீழே இறங்கி அங்கிருந்தவர்களிடம் பேசினான். அவர்கள் ரவியின் கதையை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். அவனுடைய கையில் இருந்த கல்லை பார்த்து அது ஒரு மந்திரக் கல் என்று கூறினார்கள். அந்த கல் அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றும் சக்தி கொண்டது என்றும் சொன்னார்கள். ரவிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவன் அந்த மந்திரக்கல்லை வைத்துக்கொண்டு பல நல்ல விஷயங்களை செய்தான். ஏழைகளுக்கு உதவினான். ஊரில் பள்ளிக்கூடம் கட்டினான். ஒரு நாள் ரவி அந்த கல்லை ஒரு வயதான ஞானியிடம் கொடுத்தான். அந்த ஞானி, இந்த கல் ஒரு வரம். ஆனால் உண்மையான சக்தி உன் இதயத்தில் இருக்கிறது. உன் நல்ல எண்ணங்களும் மற்றவர்களுக்கு உதவும் குணமும்தான் உன்னை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் என்று கூறினார். ரவி அந்த ஞானியின் வார்த்தைகளை உணர்ந்தான். அன்று முதல் அவன் அந்த கல்லை விட தன்னுடைய நல்ல குணங்களை நம்பினான். அவன் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் கவனம் செலுத்தினான். அவனுடைய கனவு நனவானது. ஆனால் அது ஒரு மந்திரக் கல்லால் அல்ல, அவனுடைய நல்ல எண்ணங்களால் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். கதை முடிந்தது. உங்களுக்கு பிடித்திருந்ததா? நீங்கள் கேட்ட கதையின் கருத்து என்னவென்றால், உண்மையான சக்தி நம்மிடம்தான் உள்ளது, வெளிப்புறப் பொருட்களில் அல்ல. கதையில் ரவி ஒரு மந்திரக்கல்லை கண்டுபிடித்து அதன் மூலம் பறக்கிறான், பல நல்ல விஷயங்களை செய்கிறான். ஆனால் இறுதியில் அந்த மந்திரக்கல்லை விட அவனுடைய நல்ல எண்ணங்களும் மற்றவர்களுக்கு உதவும் குணமும்தான் அவனை உண்மையிலேயே மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் வைத்திருக்கின்றன என்பதை அவன் உணர்கிறான். இந்த கதை நமக்குச் சொல்லும் சில முக்கிய விஷயங்கள். நம்முடைய ஆசைகளை நிறைவேற்ற வெளிப்புற உதவிகள் தேவைப்படலாம். ஆனால் உண்மையான மகிழ்ச்சியும் திருப்தியும் நம்முடைய உள்ளார்ந்த குணங்களிலிருந்து வருகிறது. நல்ல எண்ணங்களும் பிறருக்கு உதவும் மனப்பான்மையும் நம்மை சிறந்தவர்களாகவும் நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் மாற்றும். பொருள் சார்ந்த விஷயங்களை விட நம்முடைய குணநலன்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சுருக்கமாக சொன்னால், இந்த கதை உள்முகமான மதிப்புகளின் முக்கியத்துவத்தையும் நல்ல எண்ணங்களின் சக்தியையும் வலியுறுத்துகிறது.